சூடானது எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம். இது கூட ஜீரகம் பொரிஞ்சதும் மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் நீளாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு 2 நிமிஷம். வெங்காயம் நமக்கு புலாவுக்கு நல்லா வதங்கணும்னு வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். நம்ம பிரியாணிக்கு மாதிரி வெங்காயம் வதக்க வேண்டாம். இப்போ இதில் நம்ம கீரையும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லது பொன்னாங்கண்ணி கீரை, கண்ணுக்கு இதெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்து இதையுமே ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ரைஸையும் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் கிளாஸில் நம்ம அரிசி எடுத்த கிளாஸுக்கே 1க்கு 1.5 கிளாஸ் பால் நான் அடித்து எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம். கொதி வர தொடங்கும். இப்போ சாதத்துக்கு நமக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அருமையான பொன்னாங்கண்ணி கீரை நல்லா கடலைப்பருப்பு இது போட்டு நல்லா புலாவு மாதிரி நம்ம பண்ணியிருக்கோங்க. ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி லன்ச் பாக்ஸுக்கு கூட நம்ம கொடுத்து விடலாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு. பொன்னாங்கண்ணி கீரை உடம்புக்கு கண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க.
எப்பயுமே நம்ம சாதம்னாலே வெஜிடபிள்னாலே நம்ம ஒரே தான் காய் போட்டு தான் இந்த மாதிரி புலாவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியும் கூட நம்ம கீரை போட்டுட்டு கூட கொஞ்சம் நல்லா தேங்காய் பால் ஊற்றி இப்படி கூட ருசியாக நமக்கு ஒரு புலாவ் மாதிரி நமக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. வீட்லேயும் கூட இல்லை லஞ்சு பாக்ஸுக்கும் கூட இப்படி கீரையை போட்டு சுவையாக செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க உடம்புக்கு. ரொம்பவே டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். வித்தியாசம் ஒன்றும் தெரியாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி நம்ம வெஜிடபிள் சாதம் பண்ணி கொடுக்குறக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். புலாவ் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. குழையாவும் குழையாது. இப்போ தான் என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், எங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் குக்கரில் சாதம் வச்சா உடனே வேறு பாத்திரத்துக்கு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு மாற்றிடுங்க. உங்களுக்கு சாதம் உதிரி உதிரியாக இருக்கும், குழையவும் செய்யாதுங்க.